இருங்க இருங்க இருங்க, ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க. என்ன விஷயம்? பரமசிவம் இங்க வா. என்ன விஷயம்?
இங்க வாயா. உன் மவ செஞ்சிருக்க வேலையை பாரியா.
என்ன?
கழனியில வேலை செஞ்சுட்டு களப்பாறதுக்கு பூமியில படுத்திருக்கான் கொஞ்ச நாழி. அவன் முதல்ல என்ன எழுதிருக்கா தெரியுமா?
என்ன?
திரும்பியா என்ன எழுதிருக்கான்னு பாரு.
சொன்னையா? சரியா தானே எழுதியிருக்கா?
சரியாவா? என்ன கிண்டல் பண்றேன்?
கிண்டல் பண்ணலையா? எழுத்து தப்பு இல்ல, சரியா எழுதிருக்கான்னு சொன்னேன். அவனையா சொன்னேன்னு சொன்னேன்.
இந்த பாரு வேதாச்சலம், நாங்க எங்க ஜோலியை பார்க்க போயிருந்தோம்.
எந்த ஜோலிய பார்க்க போறோம்னு விழாவரியா சொன்னா தரடா வேதாச்சலத்துக்கு தெரியும்.
இந்த ஜோலியை பார்க்க போயிருந்தோம் வேதாச்சலம்.
சொம்பில் இருந்த தண்ணி எல்லாம் கீழே கவுத்துட்டு வந்து எங்களை டென்ஷன் பண்ணிட்டா வேதாச்சலம்.
இத பாரியா, பம்பு செட்டை போட்டு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு அக்கடான்னு குளிச்சுக்கிட்டு இருந்தாரு எங்க அண்ணன். அந்த நேரத்துல உன் பொண்ணு வந்து துணியெல்லாம் வாரி கிணத்துல போட்டுட்டு எங்கேயோ ஓடிடுச்சு. இப்ப எங்க அண்ணாத்த நிலைமைய பாரியா. தள்ளுங்கம்மா, பாரியா நிலைமைய.
என் பொண்ணு கிராமத்துக்கு வர போறேன்னு கடுதாசு போட்டிருந்தா, அதுதான் எனக்கு தெரியும். அவ இப்ப வந்துட்டாங்கிற விஷயமே நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியுது. வரட்டும், நிச்சயமா அவளை கண்டிக்கிறேன். இப்ப அவசரமா உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். போயிட்டு வாங்கய்யா, போங்க.
வாங்கய்யா, மன்னிப்பு கேட்கறது இருக்கட்டும், உன் பொண்ணு வந்தா கண்டிச்சு வை.
எங்க? அம்மாடி. அப்பா.
ராசாத்தியா? பாமா ராசாத்தி, என்னம்மா நீ சின்ன பிள்ளையாவே இருக்க? நீ வீட்டுக்குள்ள வர்றதுக்குள்ள ஊர் பஞ்சாயத்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அம்மா அத்தை எங்க?
அவங்க இப்பதான் பஸ் விட்டு இறங்கிருப்பாங்க. நான் 2 ஸ்டாப்பிங் முன்னாலேயே இறங்கி ஷார்ட் கட்ல வந்துட்டேன்.
என்ன கட்டு?
குறுக்கு பாதை.
நீ ஏன் குறுக்கு பாதையில வரணும்? அதான் பெரிய ரோடு போட்டிருக்காங்க, அதுல வர வேண்டியதானே.
அதுல அவங்க தங்கச்சி வருவாங்க.
யாரும் சின்ன பொண்ணுமா? சரி சரி, பெட்டியை கொண்டு உள்ள வை, நான் போய் அத்தையை கூட்டு வந்துடுறேன்.
போலாமண்ணே.
டேய், செஞ்ச வேலை கூலி வாங்க வேண்டாமா?
இதுக்கு போய் கூலி என்னண்ணே?
என்னப்பா ஆதித்யா, தேரோட வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன். 300 ரூபாய் கூலி ஆகும்.
மகா பாதகம்பா, ஆத்தாளுக்கு வேலை செஞ்சுட்டு கூலி கேக்குறியே.
இது பாரியா, செஞ்ச வேலைக்கு தான் கூலி கேக்குறேன்.
இருப்பா, பண்ணையாட்ட போய் வாங்கிட்டு வரேன்.
அம்மன் கோயில் விசேஷத்துல ஆளாளுக்கு போட்டி போட்டுக்கிட்டு நான் முந்தி நீ முந்தின்னு எல்லா பொறுப்பையும் பங்கு போட்டுக்கிட்டீங்க. அப்புறம் என் பங்குக்குன்னு நான் என்னையா செய்யறது? என்னையா பூசாரி இப்படி வேர்க்க விறுவிறுக்க வரீங்க, என்ன விஷயம்?
பண்ணாரியா, அம்பாவுடைய சப்பரத்தை பழுது பார்த்துட்டு அந்த Aadhityan 300 ரூபா கூலி கேட்கறாயா. 300 ரூபா.
பண்ணையாரியா, ஆனாவே நீங்க அவனுக்கு இடம் கொடுத்ததுனாலதான் அவன் எனக்கு தலைகால் புரியாம ஆடுறான். அவன் எனக்கு செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா?
அன்னைக்கு உங்க பேச்ச கேட்காம சின்ன புது மக்களை எல்லாம் விரட்டி அடிச்சான். இன்னைக்கு என்னடான்னா ஊருக்கு சொந்தமான கோயில்ல வேலையை செஞ்சுட்டு கூலி வேணும்னு கேட்கறான். இது என்னங்க நியாயம்?
கொஞ்சம் முன்னாடி என் பங்குக்கு நான் என்ன செய்யறதுன்னு தவிச்சேன் இல்லையா?
அதுக்கு பரிகாரம் கிடைச்சிருக்கு. ஆமா, அதுக்கு பரிகாரம் கிடைச்சிருக்கு. அவ கேட்ட 300 ரூபாய நான் கொடுக்கறையா, இதை அவங்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. இந்தாங்க பூசாரி, இந்த 300 ரூபாய் கொடுத்துருங்க. வரதா?
ஓஹோய், நீங்க என்ன எதிர்பார்க்கல? இந்த பாருங்கப்பா, நான் மறுபடியும் வந்ததுக்கு காரணமே நீங்க நல்லா இருக்கணும்னு தான்.
டேய் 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 தம்பிகளா நில்லுங்கடா, ஏன்டா இப்படி ஓடி வரீங்க?
சின்ன பள்ளி பார்த்தா எங்களுக்கு ரத்தம் கொதிக்குது.
ஆஹா, உங்க உடம்புல ரத்தம் வேற இருக்குதுங்களா? ரத்தம் கொதிக்கிற அளவுக்கு நான் என்னடா பண்ணேன்?
தம்மா துண்டு போட்டோவை காட்டி இதான் காந்தி தாத்தான்னு சொன்னா எங்க தாத்தாவையே நான் தாத்தானது இல்ல, ரத்தம் கொதிக்காத பின்ன.
டே பாவீங்களா, அவர் தானே நமக்கெல்லாம் சுதந்திரமா வாங்கி கொடுத்தாரு.
இத பாரு வாத்தியார, போய் பித்தலாட்டுல எனக்கு பிடிக்காது. உனக்கு வேணா வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனா எங்களுக்கு கண்ணே காட்டல.
ஏண்டா மழை கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத உங்களுக்கு எப்படி சுதந்திரத்தை பத்தி தெரியும்? உங்களை மாதிரி பசங்களா நாலு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த அறிவொளியை கிட்டே அந்த கிராமத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கேன். இப்ப புரியுதா ஊழி சயம்னு?
யோ சின்ன பாண்டி நீ சொல்லித்தர இந்த 4 எழுத்த கத்துக்கிட்டு இந்த பசங்க அறிவை வளர்த்துக்கிட்டு இந்த கிராமத்தையே காப்பாத்த போறானுங்க.
வந்துட்டானுங்க வாயில குச்சோட.
டேய், நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
கில்லி விளையாண்டோம்.
போய் அந்த குழப்பத்தை கவனிங்க. வந்துட்டாரு.
வாயில குச்சோட சும்மா போக கூடாது.
ஐயோ வந்துட்டானே.
சல்பட்டா, ஒரு முக்கியமான விஷயம். நம்ம மகாத்மா காந்தி இருக்காரு
இந்த பாரு, வேணாம் சின்ன பாண்டி.
இல்லையா? அந்த காலத்திலேயே மகாத்மா காந்தி இந்திய பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக ஒரு பெரிய பொருளாதார கொள்கையை சொல்லியிருக்காருயா. அதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்.
அண்ணே சொம்ப ஒழுகுதுனே.
ஏயா, இந்தியா உருப்படுறதுக்கு நான் வழி சொல்லிட்டு இருக்கேன், நீ சொம்பு ஒழுகு அது ஒழுகுட்டு அது கொஞ்சம் புளிய போட்டாட்டே நின்றுட்டு போகுது. இந்த விஷயத்தை நம்ம பரபரன்னு பேச வேணாம். எங்கேயாவது உட்காந்து ஆற அமர நிதானமா பேசுவோம். எங்க பேசுவோம்?
ஆற அமர.
டென்ஷன் பண்ணாத சின்ன பாண்டி.
போற போக்க பார்த்தா வீதியே வீணடிச்சுவானுங்க போல இருக்கே.
என்னடா அனாவடியா பணத்தை வாங்கிட்டு இங்க வந்து நிக்கிறேன்னு பாக்குறியா? நானும் கோயில் திருவிழாவுக்கு என் பங்கு ஏதாவது செய்ய வேணா, வேவே உண்டியல போட முடியுமா? அதனாலதான் இந்த பணத்தை போடுறேன்.
டேடி, எனக்குன்னு கோட்டர் மானம் இருந்தது, கோட்டர் கௌரவம் இருந்தது. இருந்த ஆஃப வச்சுட்டு காலம் தள்ளிட்டு இருந்தேன். என்ன போய் பஞ்சாயத்தில் நிறுத்திட்டே.
என்னை யாரும் தடுக்காதீங்க, நான் எடுத்த முடிவு முடிவுதான்.
கண்ணகி தெரியுமா உனக்கு? யாரு கட்சி வீட்டுல இருக்காள்? அவ கிடையாது, கைத மதுரையை எரிச்சவ. புருஷங்காரன் கேட்டான்றதுக்காக காலில் இருந்த கொலுசை கட்டி கொடுத்தாடி. நீ என்ன பண்ண? நான் கேட்டதும் கழட்டியா கொடுத்த? இல்லையே இல்லையே, நான் தானே கஷ்டப்பட்டு கழட்டிட்டு போனேன்.
உன் புருஷன் செய்யற தப்புக்கு நீ செய்யற இந்த காரியம் ஆண்டவனுக்கே பொறுக்காது. சொன்னா கேடி கண்ணம்மா. குடிச்சு குடிச்சு குடல் வந்து போச்சுன்னு வைத்தியர் சொல்லிட்டாரு.
இப்ப எனக்கு மானத்தை விட என் மாங்கல்யம் தாங்க பெருசு.
கண்ணம்மா, கடைசியா உனக்காக பஞ்சாயத்தை கூட்டி ஒரு நல்ல முடிவெடுக்கிறேன் தாயி, அவசரப்படாதம்மா.
இந்த ஊரே என்ன ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்ல, என் மாங்கல்யத்தை காப்பாத்துறதுக்காக இதை நான் செஞ்சுதான் தீரும். தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. அத்தை,
என்னடி?
அத்தை, நம்ம கண்ணம்மா இருக்காளே, அவ செஞ்சது நியாயமா?
என்ன பண்ணா?
தன் புருஷன் திருந்தணுங்கிறதுக்காக அவன் கட்டின தாலிய கழட்டி அம்மன் கழுத்துல போட்டுட்டா. ஊர் ஜனங்க எவ்வளவோ தடுத்து அவ கேட்கல. இப்ப சொல்லுங்க, அவ செஞ்சது நியாயமா?
என்ன பொறுத்த வரைக்கும் நியாயம்தான்.
என்ன நியாயமா?
ஆமாண்டி, அவ புருஷன் குடிகாரன், போதாத குறைக்கு இன்னொருத்தி வேற. எவ்வளவோ பேசி பார்த்தா கேட்கல, பஞ்சாயத்துல நிறுத்தி பார்த்தா கட்டுப்படல. தான் மஞ்ச குங்குமத்தை காப்பாத்த ஆத்தா கிட்ட தான் தாலியை கழட்டி போட்டு வேண்டிக்கிட்டா.
கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர். 10 பொருத்தம் பார்த்து பந்தக்கால் நட்டு பந்துக்கள் ஆசீர்வாதத்தோட அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து ஒரு பொண்ணு கழுத்துல 3 முடிச்சு ஏறுது. அந்த 3 முடிச்சு 3 நிமிஷத்துல கழட்டி போட்டாத்த.
நீ சொன்ன மாதிரியே 3 நிமிஷத்துல 3 முடிச்ச கழட்டிட்டான்னா அதுக்கு 300 காரணம் இருக்கும்டி.
300 காரணத்தை சொல்லி அவ செஞ்ச காரியத்துக்கு முட்டுக்கட்டை போடலாம். தமிழ் பண்பாடு நிறைஞ்ச இந்த மண்ணுல தாலிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குத்த.
அந்த மரியாதை அவளுக்கு நிரந்தரமா கிடைக்கணும்னு தான் அவ அந்த காரியத்தை செஞ்சா. அதுல தப்பே இல்ல.
பூவுமா ஊர்கோலம் ஊர்கோலம். வாத்தியாரியா, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
எதுக்கு?
ஒண்ணுல, என் புஜ்ஜிக்கு தமிழ் டியூஷன் சொல்லி கொடுக்கணும்.
என்ன கிண்டலா? நாய் குட்டிக்கெல்லாம் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க நானே?
ஐயோ, என் புஜ்ஜி வாயில்லா ஜீவன் இல்லைங்க, வாய் இருக்கிற ஜீவன், என் முறை பொண்ணு.
முறப்பொண்ணதான் நீ நாயா வளர்க்குறியா? தமிழை நுழைச்சிருவான்.
இதான் எங்க மாமா கடை. இந்த டப்ஸா தான் எங்க மாமா.
வணக்கம்.
இவர் தான் தமிழ் வாத்தியார்.
வணக்கம். உங்க மாமா யார பாக்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது.
புஜ்ஜி
என்னையா புஜ்ஜி பஜ்ஜின்னு ஹோட்டல் நடத்துறீங்க?
செல்லம்மா புஜ்ஜி.
குழந்தை. அம்மா அம்மா,
நீங்க உள்ள போங்க, நான் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
అవును, ఈ కొత్త వాళ్ళు
அப்போ இவங்களுக்கு தான் நான் தெலுங்கு சொல்லி தரணுமா?
அவங்க உங்களுக்கு தெலுங்கு சொல்லி கொடுப்பாங்க, நீங்க அவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்கணும். எங்க கல்யாணத்துக்கு தடையா இருக்கிறதே இந்த பாஷை தான்.
எனக்கே தடையா இருக்கே, உங்களுக்கு இருக்காதா என்ன? சரி சரி, லூப்ல ரெண்டி
రండి బావా. ఈ కొత్త మనిషి దగ్గర ఏమి చెప్పావే, నాకేమీ అర్థం కాలేదు, చెప్పు.
செப்பியா?
செப்பறேன் செப்பறேன். அது ஒண்ணு இல்லம்மா, வாத்தியாரு கொட்டேஸ்தாரு ராசி.
ఓ గురుగారు,
பாத்தியா எப்படி புடிச்சுக்கிச்சு? அங்கதான் நானு. என்னம்மா பண்ணுன?
இது குரு நமஸ்காரண்டி.
எதை செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யாண்டி.
சின்ன பாண்டி
இல்ல தெலுங்குடி, தெலுங்கு.
My wife, my wife.
வாத்தி, இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கே பாடத்தை ஆரம்பிச்சிருங்க. இந்தாங்க தட்சணை. 11 ரூபாய்க்கு 15 காசு குறைவா இருக்கு.
என்ன கமர்கட்டு வாங்கி சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இல்ல வாத்தி, உங்க வாயால தமிழ் சொல்லி கொடுத்து அதை என் பொண்ணு வாயால பேசுறத என் காதால கேட்கணும். அதை என் மாப்பிளை கண்ணால பார்க்கணும். அந்த பச்சை மண்ணு கழுத்துல 3 முடிச்சு போடுறது உங்க கையில தான் இருக்கு.
என் கையில கொடுத்துட்டீங்கல்ல, கட்டிடுறேன் விடுங்க.
சின்ன பாண்டி,
உங்களை கட்ட வைக்கிறேன், கட்ட வைக்கிறேன்.
My wife, my wife.
ஏழைகளை காத்து வரும் எங்க முத்துமாரி, தேசமெல்லாம் வாழ வைக்கும் தேசமுத்துமாரி, இனி நீராதரவு அட நீரா ஊருறவு.
கொட்டட்டும் மேளச்சத்தம், அது எட்டட்டும் தேசமெங்கும். என் தாயுள்ளம் அது தாராளம்,
அது தரும் சுகமோ வரும் ஏராளம்.
அது எட்டட்டும் தேசமெங்கும். இஷ்டம் போல் துள்ளி செல்லும். வானம் உண்டு பொழிய பூமி உண்டு விளைய பஞ்சம் இங்கே வராது.
சாமி உண்டு கொடுக்க பூமி உண்டு இருக்க அங்கும் பங்கும் மாறாது.
ஒன்னாக வாழுகின்ற பண்பாடுதான் கண்ணாக காத்து வரும் அன்போடுதான்.
அம்மாவும் பேர சொன்னா துன்பம் வந்து சேராது. தேவிதான் ஆவிதான் நீதி சொல்லு சாமிதான். இனி கஷ்டம்தான் விட்டு செல்லும், மன இஷ்டம் போல் துள்ளி செல்லும்.
கை கொடுக்கும் மாறி நம்பி வந்த மாறி உங்க பேர கூறி பாசமுள்ள மாறி.
உங்க பேர படிக்க உள்ள இன்பம் கிடைக்க பூவும் எங்கும் பொன்மாரி. எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாகணும், எப்போதும் உள்ளத்தில விண்ணாகணும். அம்மாவும் பார்வப்பட்டா அல்லல் எல்லாம் போகாதோ. என் தாயுள்ளம் அது தாராளம்.
கொட்டட்டும் மேளத்தட்டும். நீ கஷ்டந்தான் விட்டு செல்லும்.